இப்போ வந்து நம்ம இந்த ரெண்டு இதையும் உள்ள வச்சு நம்ம கொலாப்பா போறோம். எப்படி ஆகுதுன்னு பார்ப்போம்.
இது மறுபடியும் 15 30 நாள் 15 நாள் வச்சு பார்ப்போமா?
இதை வச்சாலும் செம்மையா இருக்காது. சரி, இவன் வந்து சாந்தடிக்க போறான். குழப்பி எடுத்து எங்கேயோ சாந்தடிக்க போறான். சூப்பர்.
வயிற்றுக்கு தான் அடிப்பான். இது நீ என்ன பண்ணாலும் அதே தான்.
வெண்ணிலா ஐஸ்கிரீம் ஒண்ணுமே பண்ண முடியாது.
சரி, இப்ப இது எப்படியா இருக்கு?
பார்ப்பதற்கு வெண்ணிலா ஐஸ்கிரீம் மாதிரியும்.
வேற எப்படி இருக்கு? சோழி சுத்தாங்க. சரி, இந்த ரெண்டு இதுல நீ சோதனை பண்ணாலா இதுல உனக்கு எது வந்து கொஞ்சம் நாத்த அடிச்சதும் எது வந்து கொஞ்சம் உனக்கு ஈஸியா இருந்ததும் ரெண்டு மக்கள்கிட்ட சொல்லு.
சர்பத் தான் நாத்தம்.
சர்பத்துல.